சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
கடந்த வாரம் முழுவதும் கண்மணி போல நம்மை காத்து போக்கிலும் வரத்திலும் கூட இருந்து தீமைகளுக்கு விலக்கி பாதுகாத்தவர், தேவையில்லாத அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், ஆபத்துக்கள் என்று வருகிற எத்தனையோ சூழ்நிலை மத்தியில் நம்மை தம்முடைய கரத்தினாலே மூடி பாதுகாத்து வழிநடத்தி வந்த நம்முடைய தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் இருக்கிற இடத்திலே தேவனுக்குள்ளாக எப்பொழுதும் பலப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். தேவனுடைய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தேவனுடைய வழிநடத்துதலே நீங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் நினைத்து அந்த காரியத்தை உணர்ந்தவனாக உங்களுக்கு நன்றி சொல்லி, கர்த்தர் இந்த நாட்களிலே ஊழியத்தின் பாதையிலே பல இடங்களிலே பயன்படுத்துவதற்கான சூழல்களை வாசலை திறந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்காக நீங்கள் நன்றி சொல்லி எனக்காக ஜெபித்துக் கொள்ளும்படியாகவும், இப்பொழுதும் இந்த நாட்களிலே தேவனுடைய வார்த்தை விடுதலையின் சத்தியம், அந்த விடுதலையின் சத்தியத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்கிற வளர்ச்சி, வெற்றி, தேவன் கொடுக்கிற மேன்மை, தேவனால் வருகிற சகல காரியத்தையும் சுதந்திரிக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொண்டு வருவாராக சொல்லி நாம் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாய் கடந்து வருவோம். நாம் பூரணாக வேண்டும் என்பது நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய லக்கு என்று சொல்லி சொன்னேன். இந்த பூரணம் என்று சொல்லி வருகிற பொழுது இந்த வார்த்தையை பலர் எப்படி பார்ப்பாங்கன்னா, மனிதருடைய கண்ணோட்டத்தில் பார்த்தா அப்படின்னா எங்கள் வாழ்க்கையில் தவறே இருக்காது, எந்த விதமாக பாவமும் செய்யவே மாட்டேன், பாவத்துக்கான காரியமே குறைவே இல்லாத, பழுதே இல்லாத, ஒருபோதும் நான் தவறுவதே கிடையாது என்று சொல்லத்தக்க அளவுக்கு நான் எப்போ வர முடியும், நான் தான் அடிக்கடி தவறி விடுகிறேனே, நான் தான் குறைவுபட்டு விடுகிறேனே என்று சொல்லும் பொழுது மனிதன் பார்வையிலே கொடுக்கப்படுகிற பூரணம் என்று அந்த வார்த்தைக்குரிய இந்த அர்த்தம் அல்ல. இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய காரியம் என்னென்னா, என்கிட்ட இப்போ நூறு சதவீதம் எந்த பாவமும் இல்லை, எந்த பழுது இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்கிற அந்த அர்த்தத்தில் அல்ல. நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் இயேசு கிறிஸ்துவினுடைய தலைமைத்துவத்திற்கு கொண்டு வர நாம் எடுக்கிற பிரயாசம், அதிலே நான் உறுதியாக நின்று அதை விட்டு பின்வாங்காமல் இருப்பது என்பதுதான் இந்த பூரணம் என்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தமாகும். இப்போ ஒரு குறிப்பிட்ட சத்தியம் ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறார். அந்த சத்தியத்தை பெண் அறிந்து கொண்ட பிறகு இந்த பகுதியிலே இயேசு கிறிஸ்து இதைத்தான் விரும்புகிறார், இந்த காரியத்தை செய்வதற்கு நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், அதற்கு நான் கீழ்ப்படிவேன், அவருடைய இந்த தலைமைத்துவத்துக்கு நான் கீழ்ப்படிந்து வாழ்கிற காரியத்தை நான் இப்பொழுது அறிந்து கொண்டிருக்கிறேன், அந்த பாதையில் நடப்பேன், அந்த நடக்கிற காரியத்தை விட்டு நான் விலக மாட்டேன் என்று நீங்கள் போகிற பொழுது அதுதான் பூரணத்துக்குரிய சரியான வேதாமத்தின்படியான அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பாவமும் நான் செய்யாத ஒரு நிலைமை எப்போ வருமோ அன்னைக்கு தான் நான் பூரண ஆயிட்டேன்னு சொல்றதல்ல. நாம் வளர்ந்து கொண்டு போகிற காரியங்களே, நாம் எடுத்த தீர்மானங்கள், நாம் அறிந்து கொண்ட சத்தியத்தை நடைமுறைப்படுத்த காரியம், இயேசுவை பின்பற்றுகிற அந்த காரியத்தில் இயேசுடைய தலைமைத்துவத்துக்கு நாம் முற்றிலும் கீழ்ப்படிந்து கா முன் செல்லுகிற காரியத்திலே ஒரு தொடர்ச்சி இருக்கும் என்றால் அதுவே அந்த பகுதியோடு சம்மந்த பகுதியில் நீங்கள் பூரணராக இருக்கிறீர்கள், அந்த பூரணத்தில் நீங்கள் நிற்கிறீர்கள், வளர்கிறீர்கள், பின்வாங்காதபடிக்கு இருக்கிற பொழுது இதை அறிந்து கொள்வோமானால் அப்போது ஒவ்வொரு பகுதி பகுதியாக நம்முடைய வாழ்க்கையில் பல பகுதிகள் இருக்கிறது. சிந்தைகள், பார்வைகள், பேச்சுக்கள், சுபாவங்கள், நடத்தைகள், செய்கைகள், உணர்ச்சிகள், உணர்வுகள், யோசிக்கிற காரியங்கள், முடிவெடுக்கிற, இப்படி எத்தனையோ பகுதிகள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு அறை போல் வச்சுக்கோங்க ஒரு வீட்டுக்குள்ளே. இந்த ஒவ்வொரு பகுதியையும் பகுதி பகுதியாக பகுதி பகுதியாக இயேசுனுடைய தலைமைத்துவத்துக்கு நாம் கீழ்ப்படுத்தி அதை தொடர்ந்து அவர் பின்பற்றுகிற பொழுது நாம் பூரணத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் பூரண கடவீர்கள் என்று சொல்லுகிற வார்த்தைக்கான விளக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உலகம் சொல்லுகிற அர்த்தத்தின்படி பாவமே இல்லை என்று, இப்போ பாவமே கிடையாது, நான் இதை எப்போ சொல்ல போகிறேன், அதுக்கு முடியுமா அப்படின்னு சொல்லி நாம் சோர்ந்து போகாதபடிக்கு தேவனுடைய தலைமைத்துவத்தை நாம் பிடித்து கொண்டு வளர ஆவியான கிருபை கொடுப்பாராக. ஒவ்வொரு நொடியும் எங்களை மறக்காமல் நினைத்து நாங்கள் நடக்கிறதுக்கும் வாழ்வதற்கும் இந்த பூமியிலே தேவனுக்குள்ள வளர்வுக்கு தேவையான கிருபைகளையும் சத்தியத்தையும் எங்களுக்கு சேர்த்து கொடுக்குறீங்களா அப்பா. உங்களுடைய அன்பு சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். தங்கள் வாழ்க்கையிலே நான் அடிக்கடி தவறு விடுகிறேன், ஆகவே நான் பூரணராகிற காரியத்துக்குள் வளர முடியாது என்று இவர்கள் தளர்ந்து போகிறவர்களாக அல்ல, இயேசுவின் தலைமைத்துவத்துக்கு தங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் ஒப்பு கொடுக்கிற பொழுது அதை விட்டு பின்வாங்காமல் அதை தொடர்ந்து முன்னேறுகிற இவர்கள் பூரணத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற பார்வையை பார்த்து அந்த விடுதலை ஜெயத்தை ஆசீர்வாதமாய் அனுபவித்து மகிழ கர்த்தர் உதவி செய்திடலும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.